அந்த ஃபுல்லாக போச்சு ஆடியோ.
அடுத்த ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாங்க, சென்னை SIT காலேஜில் கல்ச்சுரல் என்ற பெயரில் சினிமா நடிகர் நடிகைகளை வரவழைத்து டான்சிங், சிங்கிங் போன்ற அசிங்கங்கள் நடக்கிறது, இதற்கு நாம் எதுவும் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்கிறாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு வேதனைப்பட வேண்டிய, அதே நேரத்தில் வேகப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. ஏன்னா ஒரு காலம் இருந்துச்சு, பொம்பளை பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறதுங்கிறது பெரிய பாவம், பொம்பளை பிள்ளைங்களை வந்து இப்ப காலேஜுக்கு அனுப்புறதில்ல, ஸ்கூலுக்கு அனுப்புறதில்ல, அவங்க பிசிக்கல் மெச்சூர் என்று சொல்லக்கூடிய அந்த பருவம் அடைஞ்ச உடனேயே அவங்க வீட்டில் உட்கார வச்சிடுறது, அது 6வது படிச்சாலும் சரி, 8வது படிச்சாலும் சரி, 10வது படிச்சாலும் சரி அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. ஆனா சமீப காலத்துல இல்ல, பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்வி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி கல்வியுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி, அதனுடைய அவசியத்தை எடுத்து சொல்லி பொண்ணுங்கள் பிள்ளை படிக்கணும் படிக்கணும் ஆரம்பிச்சு இப்ப எல்லா பிள்ளை தாய்மார்களும் எல்லா பெற்றோர்களும் பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களுக்கும் காலேஜுகளுக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா என்ன பெரிய வேதனைன்னு சொன்னா, அங்க போய் காலேஜுக்கு போறதுனால பெண் பிள்ளைகளுக்கு அல்ல ஸ்கூலுக்கு போறதுனால பெண் பிள்ளைகள் என்ன அவசியமான கல்வியை கற்க வேண்டுமோ, எந்த கல்வியை கற்க வேண்டியது எவ்வளவு முக்கியமான அவசியமோ, அதை விட மிகப்பெரிய ஆபத்தை விலைக்கு வாங்கி திரும்பி வருகிறார்கள். இது தமிழ்ல சொல்லுவாங்க, குளிக்க போய் சேத்த அள்ளி பூசிக்கிட்ட கதையா. அந்த மாதிரி நான் அது கல்வி அவசியம் சொல்லி காலேஜுக்கு போய் அவர்கள் கல்வியை பெறுகிறார்களோ இல்லையோ, கலவியை பற்றி கற்பை இழந்து வரக்கூடிய ஒரு அவல நிலைக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு பெண் பிள்ளைகள் சமுதாயம் இருக்குது. அதுல குறிப்பா நம்ம பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, மத்த மத்த காலேஜ் எல்லாம் கோ எஜுகேஷனு அல்லது அங்க வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது, காலேஜ் ஸ்ட்ரிக்டா இருக்காது காலேஜ் நிர்வாகம், அதனால நம்முடைய பிள்ளைகளை வந்து ஒரு முஸ்லீம் காலேஜுக்கு அனுப்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இன்னைக்கு மெட்ராஸ் மாதிரி மெட்ரோ சிட்டிகள்ல வந்து இருக்கிற ஒரே முஸ்லீம் காலேஜ் SIT college, முஸ்லீம் பெண்கள் காலேஜ். அந்த SIT college நம்பி அனுப்புறாங்க, இங்க வந்து நம்ம இந்த காலேஜுக்கு அனுப்புனா பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா எவ்வளவு பெரிய வேதனை அப்படின்னு சொன்னா, ஒரு RSS college கூட நம்முடைய முஸ்லீம் பெண் பிள்ளைகளை நம்பி அனுப்பலாம் போல தெரியுது. அது RSS காலேஜில் கோ எஜுகேஷன் உள்ள காலேஜ் கூட நம்பி அனுப்பிடலாம் போல தெரியுது. SIT college அவ்வளவு கேவலமா அவ்வளவு மோசமா இருக்குது. எந்த அளவுக்கு சொன்னா பெண் பிள்ளைகளுக்கு எந்த விதமான தர்பியத்தோ, குறிப்பா முஸ்லீம் பெண்களுக்கு அங்க ஒழுக்கத்துக்கோ அவங்களுக்கு வந்து மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கோ எந்த விதமான முயற்சியும் கிடையாது. ஒரு பேருக்கு நாமக்கே வாஸ்தே ஏதோ தீனியாத்துங்கிற பேர்ல ஏதோ ஒரு கோர்ஸ் ஒரு கிளாஸ் வச்சிருக்காங்களா, அவ்வளவுதான். மற்றபடி அந்த பெண் பிள்ளைகளுடைய ஈமானை பாதுகாப்பதற்கு, அவருடைய கற்பை பாதுகாப்பதற்கு, அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு எந்த விதமான முயற்சியும் அந்த நிர்வாகம் மேற்கொண்ட மாதிரி தெரியல. ஏன்னா அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் அவ்வளவு ஒரு மோசமான வேதனையான செய்திகள் வந்துட்டு இருக்குது. சமீபத்தில் அப்படிதான் வந்து காலேஜுக்குள்ள புர்கா போடக்கூடாது பொம்பளை பிள்ளைங்க, காலேஜ் புர்கா போட்டு வந்தா காலேஜுக்கு வெளியிலேயே அவுத்துட்டு தான் உள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த காலேஜ் நிர்வாகம் வந்து ஒரு ஆர்டர் போட்டுச்சான். அப்ப கேள்விப்பட்டு மனம் நொந்து போய் என்ன பண்ணோம், நாங்கள் நேரடியாக போய் அந்த காலேஜினுடைய நிர்வாகிகளை சந்திச்சோம்.
சந்திச்சு இந்த மாதிரி இந்த ஒரு முஸ்லீம் காலேஜ்ல இந்த மாதிரி புர்கா போட்டு உள்ள வரக்கூடாது போட்டிருக்கீங்க, இது என்னங்க இது அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க புர்கா போடக்கூடாதுன்னு சொல்லல, காலேஜுக்குள்ள புர்கா போடக்கூடாதுன்னு சொல்றோம். ஏன், என்ன காரணம்? இல்ல இது வந்து எல்லா மாணவிகளும் படிக்கக்கூடிய காலேஜ், இந்து பிள்ளைங்களும் படிக்கிறாங்க, கிறிஸ்தவ பிள்ளைங்களும் படிக்கிறாங்க, முஸ்லீம் பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. முஸ்லீம் பிள்ளைங்க மட்டும் புர்கா போட்டு இருந்தா அது ஒரு வித்தியாசமா தெரியும். அதனால நாங்க வந்து எல்லா பிள்ளைகளும் இங்க ஈக்குவலா படிக்கணும், கல்வி கற்கிற இடத்துல வந்து சமத்துவம் வேண்டும், ஈக்குவாலிட்டி வேணும், யூனிஃபார்மிட்டி வேணும். அதனால நாங்க என்ன பண்றோம், புர்கா வந்து காலேஜ் வெளியே அவுத்துட்டு உள்ள வாங்கன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி பெரிய தத்துவ வியாக்கியானம் பேசினாங்க. அப்ப நான் சொன்னேன், ஓகே நீங்க ஈக்குவாலிட்டி வேணும், யூனிஃபார்மிட்டி வேணும், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறதுக்காண்டி முஸ்லீம் பெண்கள் பொம்பளை பிள்ளைங்க புர்கா வாக்க சொல்றீங்க. ஓகே, இந்து பிள்ளைங்களை பொட்டை அழிச்சிட்டு தான் உள்ள வரணும்னு சொல்ல தயாரா நீங்க? கிறிஸ்தவ பிள்ளைங்களை கழுத்துல சிலுவை போட சிலுவை கழட்டி வச்சு தான் வரணும்னு சொல்ல தயாரா நீங்க? அப்ப இந்து பிள்ளைங்க பொட்டு வச்சுட்டு வரலாம், அங்க ஈக்குவாலிட்டி பாதிப்பு இல்ல. கிறிஸ்தவ பிள்ளைங்க சிலுவை போட்டு வரலாம், அப்ப யூனிஃபார்மிட்டிக்கு பாதிப்பு இல்ல. ஆனா முஸ்லீம் பிள்ளைங்க புர்கா போட்டு வந்தா மட்டும் ஈக்குவாலிட்டி யூனிஃபார்மிட்டி எல்லா கதையும் பேசிட்டு இருப்பீங்க நீங்க. ஏன்னா இளிச்சவாய் சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் தானே அப்படின்னு எங்க போய் சண்டை போட வேண்டிய நிலைமை ஒரு முஸ்லீம் கல்லூரி நிர்வாகத்தில போய். அதே மாதிரி கொஞ்சம் கூட அந்த இஸ்லாமிக் அட்மாஸ்பியரோ இஸ்லாமிய இதோ இல்லாம எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு பெண், ஒரு இளம் பெண் தன்னுடைய கற்பை இழக்க வேண்டுமா, எஸ்ஐடி காலேஜுக்கு அனுப்புங்க என்று பேசக்கூடாத அல்லது பேச முடியாத அளவுக்கு ஒரு நடக்கக்கூடிய உண்மையாகி போச்சு எஸ்ஐடி காலேஜ் நடக்கக்கூடிய அநியாயங்களும் அனாச்சாரங்களும். அதனால இந்த இதுல என்ன பண்ணா பெற்றோர்கள் தான் போய் கேட்கணும். எந்த இப்ப நாங்க வெளியில இருக்க எங்களை மாதிரி ஆளுகளோ இல்ல வேதனைப்படக்கூடிய இந்த சகோதர சகோதரி மாதிரி ஆளுகளோ போய் கேட்க முடியாது. உள்ள இருக்கிற மாணவிகள் அவங்களா திருந்தணும். எங்களுக்கு இஸ்லாமிக் அட்மாஸ்பியர் வேணும், எங்களுக்கு இஸ்லாமிய சூழ்நிலை வேணும்னு சொல்லி மாணவிகள் போராட்டம் பண்ணணும். அதுக்கான பெற்றோர்கள் என்ன பண்ணணும், அல்ல மாணவிகளுக்கு அந்த மெச்சூரிட்டி இல்ல, அவங்க நிர்வாகத்துக்கு பயப்படுறாங்க அப்படின்னா பெற்றோர்கள் போய் என்ன பண்ணணும், போய் ப்ரொடெஸ்ட் பண்ணணும். ஒரு முஸ்லீம் காலேஜ் வச்சுட்டு ஒரு மைனாரிட்டி காலேஜ் வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் மைனாரிட்டி தரக்கூடிய எல்லா விதமான ஃபெசிலிட்டி அனுபவிச்சுக்கிட்டு நீ முஸ்லீம்களுக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இஸ்லாமிக் அட்மாஸ்பியர் இல்ல, இஸ்லாமிய சிந்தனை இல்ல அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் போய் ப்ரொடெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி அந்த கல்லூரி நிர்வாகமோ அல்லது கல்லூரியுடைய பிரின்சிபலோ இந்த மாதிரி ஒரு இஸ்லாமிக் அட்மாஸ்பியர், இஸ்லாமிய சூழ்நிலை உருவாக்குவதற்கான அவங்க முயற்சி செய்யலனா அவர்களை மாற்றுவதற்கு பேரண்ட்ஸ்க்கு முயற்சி பண்ணணும், பெற்றோர் முயற்சி பண்ணணும். இது பெற்றோருடைய கடமை. அதுக்காக நம்ம இந்த கல்லூரியை இழுத்து மூடுங்க, கல்லூரியை பாய்காட் பண்ணணும்னு சொல்ல வரல. இந்த மாதிரி கல்லூரிகள் முஸ்லீம் கல்லூரி இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு மெட்ராஸ்ல ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு இருக்குது. ஆகவே அந்த கல்லூரி இருக்க வேண்டும், அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை அங்கே பிடிஏ இருக்கும், பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் இருக்கும். அந்த பிடிஏ முயற்சி பண்ணணும். அதே மாதிரி பெற்றோர்கள் முயற்சி பண்ணணும். ஏன்னா ரொம்ப கேவலம். அதாவது இன்னைக்கு வந்து அங்க பக்கத்துல பல நேரங்கள் என்னக்கா நந்தன ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் நியூ காலேஜ் மாணவர்களுக்கும் அடிக்கடி சண்டை.
தகராறு. என்னன்னு பார்த்தா இந்த எஸ்ஐடி காலேஜ் நியூ காலேஜுக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் நடுவில் இருக்குது. நியூ காலேஜ் மாணவர்களும் இங்கே அங்க போறானுங்க. ஏன்னா உரிமையோட எங்க முஸ்லீம் பண்ணுங்க, நாங்க மட்டும் தான் சைட் அடிக்கணும் அப்படின்னு உரிமையோட இவன் போறான். நந்தன் ஆர்ட்ஸ் காலேஜ் பசங்க அங்கேருந்து வர்றானுங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காமனான பெண்கள், ரோட்ல வந்து நாங்க எல்லாரும் தான் ரசிப்போம். இதுல ரெண்டு பேரும் சண்டை, பல தடவை சண்டை நடந்திருக்குது. பல தடவை நியூ காலேஜ் பசங்களுக்கும் நந்தன் ஆர்ட்ஸ் காலேஜ் பசங்களுக்கும். இதுல எஸ்ஐடி காலேஜ் பெண்களை யார் வந்து ரசிப்பது, யார் வந்து அவங்களை வந்து தவறான வழிக்கு இழுப்பது என்பதுல ரெண்டு பேருக்கும் போட்டி. அப்ப இந்த மாதிரி ஒரு கேவலமான சூழ்நிலைக்கு அந்த நிர்வாகம் வழிவகுத்து விட்டது. என்ன பண்ண நிர்வாகம், இந்த மாதிரி காலேஜ் பசங்க வர்றாங்க, காலேஜ் வாசல் நிக்கிறாங்க, பெண்கள் இந்த மாதிரி தப்பு பண்ண நினைச்சா உடனே காலேஜ் நிர்வாகம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அல்லது அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். இந்த மாதிரி காலேஜ் பெண்கள், காலேஜ் என்ன நடக்குதுன்னா காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள அல்லது நாலு செவத்துக்குள்ள இந்த ஏட்டு சுரக்காயா இருக்கக்கூடிய எழுத்துக்களை படித்துக் கொடுப்பது மட்டும் தான் எங்களுடைய வேலை, அதுக்கப்புறம் எக்கேடு கெட்டு சீரழிஞ்சு போனா எங்களுக்கு கவலை இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு கேவலமான நிர்வாகம் இருக்கும் பொழுது எப்படி பெற்றோர்கள் அங்க நம்பி அனுப்ப முடியும்? அதாவது என்ன பண்றாங்கன்னா அந்த கல்ச்சுரல் அகாடமி, கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் பேர்ல என்ன பண்றாங்க, கொண்டு வந்து சினிமா நடிகர்களை கொண்டு வைக்கிறது, நடிகைகள் கொண்டு வைக்கிறது, அந்த நடிகர்களோட பொம்பளை பிள்ளைங்களை பழக விடுறது, டான்ஸ் ஆட விடுறது. நவுதுபில்லா, ஒரு முஸ்லீம் காலேஜ் நடக்கூடிய நடைமுறை இதெல்லாம். அதனால சமுதாயம் இதில் மிக மிக சிந்திக்க வேண்டும். பெற்றோர்கள் முதல்ல கவனப்பட வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க, பெற்றோர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவலைப்படவில்லை என்றால், அக்கறை எடுக்கவில்லை என்றால், நல்லா புரிஞ்சுங்க பெற்றோர்களே, பெண் பிள்ளைகளை படிக்க வேண்டியது படிக்க வைங்க, தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் இன்றைய கால சூழ்நிலை பெண்கள் படிக்க போய் கற்பை இழந்து கண்ட கண்ட காபிர்களோடும் RSS காரர்களோடும் ஓடி போகக்கூடிய அவல நிலையை விட தயவு செஞ்சு அந்த பெண்கள் முட்டாள் பெண்களாகவே இருக்கட்டும், வீட்டிலேயே முடக்கி வைங்க. குறைஞ்சபட்சம் கற்போடவாவது கண்ணியத்தோடவாவது வாழ்வாங்க. அவங்க முட்டாளா இருந்தாலும் பரவாயில்ல, கற்போடு கண்ணியத்தோடவா வாழ்ந்துட்டு போட்டோம். இங்கே அவங்க முட்டாளாவும் ஆகி கற்பையும் இழந்து கண்ணியத்தையும் இழந்து ஈமானையும் இழந்து கேவலப்படுறதை விட அவர்கள் தங்கள் பேரும் கெடுத்து சமுதாயத்தின் பேரையும் கெடுப்பதை விட அவங்க முட்டாளாவே இருந்துட்டு போட்டோம், வீட்டோடு இருந்துட்டு போட்டோம் என்ற அவல நிலைக்கு இந்த எஸ்ஐடி காலேஜ் மாதிரி நிர்வாகங்கள் ஆக்கிவிட்டார்கள். ஆகவே கல்லூரியில படிக்க வைங்க, பாதுகாப்போடு படிக்க வைங்க. நம்முடைய பெண்கள், பெண் பிள்ளைகள் ஸ்கூல் காலேஜுக்கு போறதும் சரி, காலேஜுக்கு வரும்போதும் சரி, அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும். நல்ல பாதுகாப்பு. ஏன்னா பஸ் நாம என்ன பண்றோம், ஒரு பஸ் பாஸ் எடுத்து கொடுத்தோம், காலேஜில் போய் ஆரம்பத்துல ஒரு 4 மணி நேரம் காத்து கிடந்தோம், ஒரு சீட்டு வாங்கினோம், பிரின்சிபல் காலில் கையில விழுந்தோம், என் மகளுக்கு பிகாம் சீட்டு கிடைச்சிருச்சு, பிஏ சீட்டு கிடைச்சிருச்சு, ஏதோ சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்குற மாதிரி சந்தோஷப்பட்டு அதோட விட்டுறோம், முடிஞ்சு போச்சு, எக்கடா கட்டு போண்டு. அந்த பிள்ளை காலேஜுக்கு போத எத்தனை யூடி சிங்காரங்களை பஸ்ல சந்திக்குது, எத்தனை கேவலப்பட்ட ஜென்மங்களை அந்த பிள்ளை சந்திக்குது, எவ்வளவு வேதனைக்கு உட்படுத்தப்படுது. இப்படி வேதனைக்கு உள்ளாகி வேதனைக்கு உள்ளாகி கடைசியில இல்லாத அந்த பிள்ளைய மாறிடுது, அந்த பிள்ளை மாறிடுது. ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு செய்தியில பார்த்தா ராமகோபாலன், இந்து முன்னணியுடைய தலைவன் ராமகோபாலன் ஓப்பனா டிக்ளேர் பண்றான், எந்த இளைஞன், இந்து இளைஞன் முஸ்லிம் பெண்ணை குறிவைத்து காதலித்து அந்த பெண்ணை கற்பை சூறையாடி அவளை இந்துவாக மாற்றி திருமணம் முடிப்பானோ அவனுக்கு இந்து முன்னணி சார்பா 1 லட்சம் ரூபாய் பரிசு தரது அறிவிக்கிறான். ஓப்பனா அறிவிக்கிறான் ராமகோபாலன்.
RSSல இதுக்குன்னு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ABVP, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் சொல்லி RSS students wing. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் விங்குடைய வேலையை என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து குறிப்பா முஸ்லீம் பெண்களை குறி வைக்கணும், அவர்களை கருவறுக்கணும். அந்த பெண்களை வந்து பேசி பேசி பேசி, அதாவது அந்த பெண்ணிடத்துல பேசும்போது இவன் RSS கோர முகத்தையோ, இவன் ரவுடிங்கிறதையோ, பயங்கரவாதிங்கிறதையோ, ஹிந்து தீவிரவாதிங்கிறதையோ காட்ட மாட்டான். ரொம்ப சாஃப்டா பேசுவான். தான் ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட இளைஞன் மாதிரி பேசுவான். அந்த பெண்களுடைய உள்ளத்துல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி, ஒரு இரக்கத்தை கிரியேட் பண்ற மாதிரி பேசுவான். பேசி அப்படி சாஃப்டா அன்பா பேசி கொஞ்சம் முதல்ல எப்படி போவான், நம்முடைய முஸ்லீம் பெண்களை பத்தி தெரியும், முஸ்லீம் பொம்பளை பிள்ளைங்க லேஸ்ல வந்து பசங்க பேச மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் ரஃபா இருப்பாங்க அப்படின்னு தெரியும். இதெல்லாம் அவங்களுடைய பல்ஸ் பிடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணுடைய ஒரு முஸ்லீம் அவர் வேறொரு பெண் தோழி இருப்பா இல்லையா, கிளாஸ்மேட்டோ அல்லது காலேஜ் மேட்டோ ஒரு பெண் தோழி, அந்த தோழி மூலமா மூவ் பண்ணுவான். மூவ் பண்ணி அந்த அறிமுகப்படுத்த வைப்பான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெண்ணுடைய உள்ளத்துல இடம் பெயர்ந்து அந்த பெண்ணுடைய உள்ளத்துல குடி வந்து கடைசியில என்ன பண்ணுவான், அந்த மாதிரி உங்க வீட்டுல வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அந்த பெண்ணு கடைசியில எப்படிப்பட்ட நம்பிக்கை ஏற்படுத்துறா, உனக்கு ஈமானை விட, உன்னை பெற்ற பெற்றோரை விட, உன்னை படைத்த அல்லாவை விட, நீ உன்னை வளர்த்தெடுத்த உன்னுடைய தாய் தந்தையை விட இவன் தான் முக்கியம் என்ற நிலைக்கு அவனை ஆளாக்கி அந்த பெண்ணுடைய மனதை மாற்றி கடைசியில் எந்த நிலைக்கு ஆளாக்கிறான், நீ வா ஓடி போயிடலாம். எப்படி ஓடி போலாம், உன் வீட்டுல உள்ள நகைகள்லாம் எடுத்துட்டு வா, வீட்டுல உங்க அத்தா பணம் வச்சுதான் பணத்தை எடுத்துட்டு வா. சோழ ஏதோ கதை சொல்ல நினைக்காதீங்க, ஏதோ சினிமா கதை பேச நினைக்காதீங்க. அல்லாஹ்வே சத்தியமா சொல்வேன், பல முஸ்லீம் ஊர்கள் நடக்கக்கூடிய அவல்நிலை இது. பல முஸ்லீம் குடும்பங்களில் நடக்கக்கூடிய அவல்நிலை. நம்ம நகையையும் பணத்தையும் அள்ளிக்கிட்டு ஓடி வா, ஓடி போயிடலாம். இவனுக்கு பெண்ணுக்கு பெண்ணும் கிடைச்சிருச்சு, ஒரு முஸ்லீம் வீட்டுல கொள்ளையடிச்ச பணமும் கிடைச்சிருச்சு, நகையும் கிடைச்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒரு 3 மாசத்துக்கு உட்கார்ந்து நல்லா அனுபவிக்க வேண்டியது. அந்த பெண்ணை அனுபவிக்கலாம், பணத்துக்கு பணத்தை அனுபவிக்கலாம், நகைக்கு நகையை அனுபவிக்கலாம். நல்லா ஜாலி பண்ணிட்டு 3 மாசம் கழிச்சு அந்த பெண்ணுடைய வயிற்றுல ஒரு கருவை கொடுத்து காரி துப்புன எச்சி மாதிரி அந்த பிள்ளை துரத்தி விட்டுறான். இந்த நிலையில இந்த 3 மாசத்துல குடும்பத்துல என்ன ஆகுது, நல்ல கண்ணியமான குடும்பமா இருந்தா ஒண்ணு பெற்றோர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அல்ல ஊரை விட்டு வேற எங்கேயோ ஓடி போயிடுறாங்க, ஊர்ல வெளியில தலை காட்ட முடியல. இவ்வளவு கேவலப்பட்ட நிலையில அந்த பெண் என்ன ஆகுது, இனிமே ஊருக்குள்ளே வர முடியல, அவனோட வாழ முடியாத நிலையில கடைசியில் என்ன ஆகுது, தன்னுடைய வயிற்றை கழுவியாக வேண்டும். ஏற்கனவே ஒருத்தன் மானத்தை இழந்துட்டோம், இனிமே மானத்தை இழந்ததுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவள் தன்னைத்தானே, அவளுக்கு இரண்டே இரண்டு வழிதான் இனிமே உயிர் வாழ்வதற்கு. ஒன்று உயிரை மாய்த்து தற்கொலை செய்து கொள்வது, அல்லது தன்னை ஒரு விபச்சாரியாக ஆக்கிக் கொள்வது. இதை கதை சொல்லுங்க, இது RSS ரொம்ப தீவிரமான திட்டம். இப்ப லேட்டஸ்டா ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்மார்ட் ஃப்ரெண்ட்ஸ். RSS இப்போ ஒரு திட்டம் ஸ்மார்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ABVP இருந்து நல்ல திறமையான மாணவர்களை தேர்ந்தெடுத்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய RSS மாணவர் விங்கிலிருந்து நல்ல திறமையான மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பேர் என்னன்னாக்கா SF, smart friends. இந்த ஸ்மார்ட் ஃப்ரெண்ட்ஸ் வேலை இந்த பிளான, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுதான்.
இப்படியெல்லாம் நம்மை சுற்றி சூழ்ச்சி வலைகள் இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய பெண் பிள்ளைகளை நம்ம பாதுகாக்க வேண்டாமா? பெற்றோர்களை பத்தி கவலையே படுறது இல்லைங்க, பெற்றோர்களை பத்தி யோசிக்கிறது இல்ல. சில குடும்பங்கள் என்னக்கா, இங்க வந்து அம்மாவுடைய கண்ட்ரோல்ல இருக்குது பிள்ளை, அத்தா ஃபாரின்ல சம்பாதிக்க போயிடுறாரு, அத்தாக்கு அதை பத்தி கவலையே இல்லை, அவருக்கு அங்க காலையில முழிக்கணும் சம்பாதிக்கணும் இதுதான் வேலை, இங்க அனுப்பிட்டு இருப்பாரு, இவங்களுக்கு பணம் வருது. நல்ல பொதுவாக உள்ள நிலைமை என்னன்னா, தாய் வந்து பொம்பளை பிள்ளைங்களை எல்லா தாயும் அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டா வளர்க்க மாட்டாங்க. என்ன அது பணம் இருக்குதுங்கிற தைரியத்துல திமிர்ல அந்த பொம்பளை பிள்ளைங்களை ஈஸியாக ரொம்ப ஜோவியலா விட்டுறது. ப்ரோசிங் சென்டருக்கு போறியா போ. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நல்ல இபாதத்தான மார்க்கப்பட்டுள்ள குடும்பத்திலேயே உங்க பொம்பளை பிள்ளைக்கு வந்து சரி ஒரு ஆம்பளை பிள்ளைக்கோ அதுக்கு வந்து ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும், ஒரு கம்ப்யூட்டர் வேணும், வீட்டுல கம்ப்யூட்டர் வாங்கி வைங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் வீட்டுல கொடுங்க, உங்க கண்ட்ரோல் அந்த பிள்ளைங்க இன்டர்நெட் யூஸ் பண்ண வைங்க. பொம்பளை பிள்ளைங்களை தைரியமா ப்ரௌசிங் சென்டருக்கு அனுப்புறாங்க. நேத்து கூட கேள்விப்பட்ட ஒரு சங்கதி, ஒருத்தர் வந்து பொம்பளை பிள்ளைய ப்ரௌசிங் சென்டருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பிள்ளை தனியா போகுது, தனியா வருது, வயசுக்கு வந்த பிள்ளை. ப்ரௌசிங் சென்டர்ங்கிறது சகோதரன் நம்முடைய ஈமானை கெடுக்கக்கூடிய ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் நிரம்பிய இடம். அது பொம்பளை பிள்ளைங்க 14 வயசு 15 வயசு பிள்ளைங்க வந்து நல்லது எது கெட்டது எது என்று பிரித்தறிய தெரியாத பாலிய பருவம் அது. அந்த பருவத்து பிள்ளைகிட்ட கொண்டு போய் நம்ம ஒரு பச்சை குழந்தை 2 வயசு பிள்ளை இருக்கிற இடத்துல அங்க கரண்ட் கொண்டு போடுவோமா? கரண்ட்ல நன்மை இருக்குது தீமை இருக்குது. கரண்ட் ஒயரை, கரண்ட் பாஸ் ஆயிட்டு இருக்கிற ஒயரை ஒரு 3 வயசு குழந்தைகிட்ட கொண்டு போடுவோமா நம்ம? நெருப்புனால் நன்மை இருக்குது தீமை இருக்குது, எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பை ஒரு 5 வயசு பையனுக்கு பக்கத்துல போடுவோமா? ஒரு பையன் நெருப்புல விளையாண்டா நம்ம அவனை பார்த்துட்டு இருப்போமா? அதை விட மோசமானது, அதை விட ஆபத்தானது ப்ரௌசிங் சென்டர். அந்த ப்ரௌசிங் சென்டருக்கு 14 வயசு 15 வயசு பொம்பளை பிள்ளைய தனியா அனுப்புறாங்க. இந்த பிள்ளை போகுது, அங்க ப்ரௌசிங் பண்ணுது. எத்தனை ஷைத்தானுங்க அங்க வருவாங்க ப்ரௌசிங் சென்டருக்கு, எந்த மாதிரி ஷைத்தான்லாம் வருவானுங்க? அதை பத்தி பெற்றோர்கள் கவலைப்படுறதே இல்லை. ஆகவே இதெல்லாம் கவனித்து பெற்றோருடைய பொறுப்பு தான் இது. அப்புறம் இதெல்லாம் கவலைப்படாம அப்புறம் என் புள்ள அவனோட போயிடுச்சு, இவனோட போயிடுச்சு, அவனோட தொடர்பு இவனோட தொடர்பு, அப்புறம் தலையில வாயில அடிச்சுட்டு அழுகுறது என்ன பிரயோஜனம்? அப்புறம் அடிச்சுட்டு மாடுறது என்ன பிரயோஜனம்? ஆகவே இது முழுக்க முழுக்க பெற்றோருடைய பொறுப்பு, பெண் பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டியது. அடுத்து பெண் பிள்ளைகளுக்கு எப்படி ப்ரௌசிங் சென்டருங்கிறது அவன் நரகத்துல கொண்டு போய் செல்லக்கூடிய அவருடைய கற்பை விலை பேசுவதற்கு ஒரு முக்கியமான காரணியோ ஷைத்தானுடைய சூழ்ச்சி வலையோ, அதே போன்ற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலையம் என்னன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு செல்போன் வாங்கி கொடுக்கிறது. என்ன அவசியம் இருக்குதுங்க? ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய பெண்ணுக்கு, ஒரு ஸ்கூல் படிக்கிற பெண்ணுக்கு செல்போன் எதுக்கு? என்ன அவசியம் இருக்கு செல்போனுக்கு? இவங்க என்ன பண்றாங்க, செல்போன், அது கேமரா வச்ச செல்போன், ப்ளூடூத் உள்ள செல்போன், இன்னைக்கு வரக்கூடிய லேட்டஸ்ட் செல்போன் வாங்கி கொடுக்குறாங்க பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட. அந்த செல்போனிலிருந்து தான் ஷைத்தான் முதல்ல ஆரம்பிக்கின்றான். ஆகவே பெண் பிள்ளைகள் இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு இறையச்சத்தையும் தக்குவாவை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஈமானுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும். இப்படி பெற்றோர்களும் பெண் பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய தீன் அல் இஸ்லாத்துடைய முக்கியத்துவத்தை உணராதவரை இது போன்ற எஸ்ஐடி காலேஜ் அல்ல, 1000 எஸ்ஐடி காலேஜ் வந்தாலும் நமக்கு கல்வித்தரமும் கிடைக்காது, அதே நம்ம ஈமான பறி போயிட்டு இருக்கோம். ஆகவே அந்த கல்லூரிகளை திருத்த வேண்டியது, கல்லூரி நிர்வாகத்தை திருத்த வேண்டியது பெற்றோருடைய கடமை. அதுக்கு மேலாக பிள்ளைகளை திருத்த வேண்டியது பெற்றோருடைய கட்டாய கடமை.